சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ஒரு ஈகோ ஒன்று வந்து பாருங்க. சரியான ஈகோ, சூப்பராக வண்டி. ஈகோ பற்றி முதல்ல சொல்லிடுறேன், அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, 2017 18 ரிஜிஸ்ட்ரு, 2 ஓனர், சூப்பராக ஈகோ. நேற்று வந்துச்சு வண்டி, விற்று கொடு சொன்னாங்க. நேற்று வந்துச்சு நம்ம சென்னையில் இருந்து வண்டி. ஆனால் விற்று கொடுங்கண்ணான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அவ்வளோ அருமையாக இருந்துச்சு வண்டி. வெறும் 84,000 கிலோமீட்டர் ஓடிது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது வண்டி. அருமையாக இருக்க வண்டி. இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா 4.75 ரூபா, 4.25 ரூபா, 4,000 ரூபாய் விற்கிது. அவர் என்ன சொன்னார், ஒரு 4 ரூபாய்க்கு போவோமா சார்? நான் சார் 4 ரூபாய்க்கு போகாது, அந்த பணத்துக்கு பார்த்தா லேட்டஸ்ட்டாக கொஞ்சம் காசு கட்டு புது வண்டி போயிடுவானே. 4.25 ரூபாய் கிடையாது, 4 ரூபாய் கிடையாது, 3,65,000 கிடையாது, 3.25 ரூபாயும் கிடையாது. வெறும் 3,20,000 நான் தரேங்க. பெட்ரோல் 3,20,000 நான் சொல்கிறேன். கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்தாரேன். சூப்பராக வண்டி, குறைச்சிடாதீங்க. நான் சுகுராக ரேட் போட்டுக்கிறேன். இதே லோன் வாங்கினாக்கா 3.5 லட்சம் 4 லட்சம் லோன் வாங்கினான். இந்த வியாபாரத்துக்கு, துணி வியாபாரத்துக்கு, பிஸ்கெட் வியாபாரத்துக்கு, ஒரு பாய்ஸ் ஆருங்களா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இது போகிறதுக்கு, ஃபேமிலியோடு போகிறதுக்கு, இந்த நம்ம சர்ச்சில் இருக்கிறவங்க ஊழியத்துக்கு போகிறதுக்கு அருமையாக இருக்க வண்டி. நல்ல வண்டியை விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. உள்ள இன்ட்டில் காட்டுறதுக்குள்ளே ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. ஒன்றும் இல்லை ஐயா, நான் நிறைய பற்றி எல்லாம் பற்றி நான் உங்களை பற்றி தான் பேச போகிறேன். யாரை பற்றினா என் கஸ்டமர் பற்றி பேச போகிறேன் பாருங்கள். ஒன்றும் இல்லை ஐயா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வண்டி ஒன்று சேல்ஸ் பண்ணினேன். அப்போ பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க லாங்கிலேருந்து தூட்டாங்க. கிட்டத்தட்ட நம்ம இதுக்கிட்ட, நம்ம ராமேஸ்வரம் கிட்ட. ஆனால் வண்டி ஒன்று விற்று கொடுண்ணாங்க. சரி நான் நம்ம எத்தனை வாங்க விற்றாருன்னு சொல்லிட்டு வண்டி புக்கு டாக்குமெண்ட்லாம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. 10 நாள் ஆயிடுச்சு. ஏன்னா நான் கஸ்டமர் இருந்தால் நான் விற்று கொடுக்க முடியும். 10 நாளாக பொறுமையாக இருந்துட்டு 11ஆம் தேதி 11ஆம் நாள் என்ன அந்த வண்டி என்ன பண்ணுறேன், நான் சேல்ஸ் பண்ணுறேன். ஃபோன் பண்ணி பாரு சேல்ஸ் ஆகிடுச்சுங்க. அவங்கள தான் பேசினாங்க, வந்தாங்க, வந்து பேசி உனக்கு ஒரு நாள் வந்தாங்க, பேசி அந்த வண்டி பேசி 1 லட்ச ரூபா அட்வான்ஸ் வாங்கி பண்ணாங்க. மறுநாள் வந்து நான் செட்டில்மெண்ட் தரேன்னு சொல்லிட்டு வந்தாங்க. அதாவது நான் ஜிபேவும் என்னால் வாங்க முடியாது, கஸ்டமர்கிட்ட வாங்க முடியாது. இப்போ அந்த கஸ்டமர் நம்மக்கிட்ட வாங்கி போகிற கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாள் டைம் போய்ட்டாங்க. அவங்களோட சுச்சுவேஷன் பார்க்கணும். ஏன்னா நகை வச்சு எடுக்கிறதோ, ஏன்னா வட்டிக்கு வாங்கினதோ, கடன் வாங்கினதோ எடுக்கணும். இந்த கஸ்டமர் விற்கிற கஸ்டமர் பாருங்கள், சுடுதண்ணில் கால் ஊற்றி இந்த மாதிரி அப்படியே தலை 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 குதிக்கிறாங்க. நேற்று பாருங்கள், வண்டி வித்துச்சுன்னு சொன்ன ஒரு வார்த்தை பாருங்கள், 20 ஃபோன் என்ன டார்ச்சர் பண்ணிட்டாங்க. பணம் அனுப்பு, பணம் அனுப்பு, பணம் அனுப்புன்னு. நான் எங்கேருந்து அனுப்புறது?
அந்த 1 லட்ச ரூபாய்க்கு எனக்கு நட்டு வண்டியே என்னால் ஓட்ட முடியல. கால் ஒரு பக்கம், வலி ஒரு பக்கம். கரெக்டாக என்ன பண்ணாங்க, ஒரு நாள் வந்து அட்வான்ஸ் 1 லட்சம் கொடுத்தாங்க. மறுநாள் வந்து என்ன பண்ணாங்க, அவங்க நகைகள்லாம் வச்சு வச்சுட்டு வரதுக்கு மணி 2:30 ஆயிடுச்சு. 2:30 மணி அக்கௌண்ட் நம்பர் வாங்கி போட்டு நான் போகிறதுக்குள்ளே பேங்க்கு மூடிச்சு. ஒன்றும் இல்லைங்க, ஒன்று நீங்களே நேரடியாக வாங்க, பஸ் ஏறி பிடிச்சி வந்து வாங்கி போடுங்க, உங்கள் பணம் எங்கே போகாது. இல்லைன்னா எனக்கு மறுநாள் டைம் கொடுங்க, காலைல நான் உங்கள் அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க, அக்கௌண்ட்டில் போய் ஏடிஎம்மில் போடுறேன்னு சொன்னேன். 20 ஃபோன் வச்சுட்டாங்க. இன்றைக்கி நல்லவனுக்கும் காலம் கிடையாது, நேர்மையாக இருக்கிறவனுக்கும் காலம் கிடையாது, ஏமாத்துறவன் போஜூர் பண்ணதான் நீ காலமாகுது. மனசே கஷ்டமாகி போச்சு, என்னடா இப்படி சொல்லிட்டு. இதுக்கு என்ன வழி என்ன சொல்யூஷனே தெரில. நானும் பார்த்துட்டேன், அந்த வண்டி விற்று கூட சொல்ல 10 நாள் 15 நாள் கூட கம்முன்னு வந்துடுறாங்க. அந்த விற்ற அடுத்த செகண்டே பாருங்க, பணம் அனுப்பு பணம் அனுப்பு. நான் என்னால் முடியல, என்னால் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஆதங்கத்தெல்லாம் சொல்கிறேன் நான். எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, வண்டி சேல்ஸ் ஆகிட்டு அட்லீஸ்ட் ஒரு 1.5 நாளாக டைம் கொடுங்க. நான் மறுநாள் தான் ஏடிஎம் போட்டு நான் பண்ண முடியும். விற்கிற கஸ்டமர் கொஞ்சம் பொறுமையாக தாகமாக வாங்கிக்கோங்க. அதாவது சோறு ஆக்க பொறுத்தவங்க ஆற பொறுக்கணும்னுவாங்க. அதனால் எனக்கு டைம் கொடுங்க, எனக்கு 2 நாள் டைம் கொடுங்க. வேறு எதுவும் உங்களுக்கு கேட்கல. உங்கள் பணம் எங்கே போகாது. சரவணன் கட்டுக்கிறது பேங்க்கில் இருக்கிற மாரி பயப்படவே விடாதீங்க. யார் காசுக்கும் நான் புள்ளியாக போகிறக்கல, உண்மையாக தான் சொல்கிறேன் நான். எல்லா காசும் கரெக்டாக வந்து சேர்ந்துடும். பாவம் உங்களுடைய சூழ்நிலை விற்றுச்சு விற்றுச்சு 10 நாளாக கும்பிட்டு வந்துடுறீங்க. அந்த 11 வண்டி நான் தான் ஃபோன் பண்ணி சொன்ன வண்டி உங்க வந்து விற்றுச்சிங்க, காசு 1 லட்ச ரூபா அட்வான்ஸ் போட்டாங்க, மிச்சம் 1 லட்ச ரூபா நாளைக்கு காலை நான் தான் சொல்கிறேன் அந்த வார்த்தையை. அதனால் எனக்கு டைம் கொடுங்க, எனக்கு 2 நாள் டைம் கொடுங்க. உங்கள் பணம் வந்து நான் ஏடிஎம்மில் போகிறதோ படுது. ஏன்னா நீங்கள் எப்படி கஷ்டப்பட்டு வாங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. ஆனால் வாங்கி போகிற கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா கட்டிட்டு மிச்சம் வந்து அந்த 1 லட்சம் எவ்வளோ கஷ்டப்படுறான்னு அவங்களுக்கு கேட்டால் தான் மட்டும் தெரியும். என்ன கேட்டாலும் தெரியாது, விற்கிறவன் தெரியாது. ஏன்னா நகை நட்டு குத்து வாங்கிட்டு வருவாங்க, வட்டி வாங்கிட்டு வருவாங்க, யாருன்னா கடன் வாங்கிட்டு வருவாங்க, சரவணன்ட்ட வாக்குத்துருமே எப்படின்னா வாங்கணுன்ற எண்ணத்தோடு வருவாங்க. அவங்களுக்கும் டைம் கொடுங்க. அதான் நான் ஒன்று வேண்டி கேட்குறேன். ஒன்று தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் எதாவது சொல்லியிருந்தா என்ன மன்னி சேர்த்துங்க. ஏன்னாக்கா இதுக்கு என்ன சொல்யூஷனே தெரில. பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக சேல்ஸ் பண்ணித்தரேன். அதுக்கு என்ன வழி பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றே தெரில. உங்களுக்கு தெரிஞ்சாதுன்னா கமாலில் சொல்லுங்கள் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு. இல்லைன்னா வண்டி விற்க சொல்லி எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுன்னு எழுதி வாங்கிக்கலாமா, என்ன பண்ணலான்னு நீங்கள் தான் கமாலில் சொல்லணும். என்னால் எது பண்ண தெரியல. இந்த கால் வலியோட மணி 8:30 மணிக்குள்ள நீ நம்மாட்டீங்க. அந்த 8:30 மணி மேலே கூட அவங்க என் வீடியோ பார்ப்பாங்க, இருந்தாலும் நான் தப்பாக சொல்ல, 8:30 மணி மேலே கூட என் ஃப்ரெண்டு வர வச்சு அவர் அக்கௌண்ட்டில் போட்டு அப்போட்டு நேற்று 1 லட்சம் அமுச்சு விட்டேன். இன்னும் கொஞ்சம் தான் காசு அமௌண்ட் அனுப்பும். இன்றைக்கி ஒரு 11 மணிக்கு அமுச்சிடுவேன். ஏன்னா அந்தமாரி சூழ்நிலை இருக்குது. பாவம் அவங்க கஷ்டங்க எல்லாமே, ஒரு கார் வாங்கின கனவு எல்லாமே. அதனால் கூட சொல்ல பாருங்கள். அதுக்கு என்ன பண்ணுறான் சொல்யூஷன் பண்ணுறான் சொல்ல கமாலில் நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் என்ன சொல்றீங்க நான் அதை ஏற்றுக்கிறேன். நான் சூப்பர் வண்டி விட்றாதீங்க. உள்ள இன்ட்லி காட்டுறேன் பாருங்கள். சரியான வண்டி பாருங்கள். வண்டி வந்து ஏசாப்பா வண்டி சூப்பராக பாருங்கள்.
17 18 ரிஸ்ட்டு. சூப்பரான வண்டி. கம்மி கிலோமீட்டர் தான் வண்டி ஓடிக்குது. நல்ல வண்டியெலாம் மிஸ் பண்ணாதீங்க. தெளிவான பாடி. லோன் வாங்கினா 3.5 லட்சம் லோனே வாங்கலாம் அந்த வண்டிக்கு. இவங்க 3.60 3.60 சொல்லிக்கிறாங்க. வந்தால் முன்ன பின்ன பேசி வாங்கி தரேன். புது சீட் கவர், இன்னும் கூட சீட் கவர் கூட பிரிக்கான பாருங்க. அளவாக காட்டு. விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த வீடியோ லைவாக வரும். விட்றாதீங்க. டெய்லி வீடியோ அப்டேட் ஆகினுக்குது, போட்டுனே இருப்பேன். வெறித்தனமாக வச்சுட்டு தூக்கினே இருக்கணும். நல்லா இருப்போம் சார். கொஞ்ச கால வாழ்க்கை நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு போகணும். எண்ணம் போல் வாழ்க்கை. அப்படி உள்ள காட்டு. இதில் இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க. ஒரு வண்டி ஒன்று ஒரு இடத்துல எங்கன்னா வெளியே போய் வாங்கிட்டான்னு வச்சுங்க, ஜாஸ்தியாக கொடுத்து வாங்கிட்டாங்க. அந்த வண்டி எங்கேயும் விற்க முடியாது, அதனால கொடுத்து விற்று கொடுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு இடத்துல போயிட்டு அதிகமாக கொடுத்து ஏமாந்து வாங்கிட்டு வந்துட்டாக்கா நான் இன்னொரு கஸ்டமர் அந்த ரேட்டு நான் விற்று கொடுக்க முடியுமா? நம்மளுக்கு ஒன்று மதிப்பு மரியாதை இருக்குது. அதனால் நம்ம ரேட்டை பார்த்து எங்கே வாங்கினது இல்லை, அந்த மதிப்பு என்ன போகணும்னு சரவணனுக்கு தெரியும். இவ்வளோதான் போகணும், அந்த கஸ்டமர் தான் நான் எடுத்து கொடுக்க முடியும். எனக்கு என் கஸ்டமர் தாங்க சேட்டை பிக்ஸ் எனக்கு முக்கியங்க. எனக்கு சொல்கிறேன் பாருங்கள், இப்போ ஒரு டூ வீலர் 1 லட்சம் கொடுத்து எடுக்கிறோம். அப்போ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதமோ 2 மாதமோ அதை நம்ம சேல்ஸ் பண்ணும் பார்த்தீங்கன்னாக்கா அது போக சொல்ல 50,000 தான் போகும். எங்கே போனாலும் சரி, ஒரு இடம் வாங்கினாலும் வீடு வாங்கினாலும் அதுக்கிட்ட மார்க்கெட் டவுன் கம்மியாக தான் வரும். அதுக்கு என்ன வேலை வச்சுன்னா போகும், அவ்வளோதான் போகும். அதனால் அவ்வளோ தூரம் வெளியே லாங்கில் அவ்வளோ வந்து எடுத்துன்னு வந்துட்டு இவ்வளோ ரேட்டு விற்கணும் நிச்சயமாக விற்காது. 5-10 குறைச்சி தான் கொடுப்பாங்க, யாராவது குறைச்சி தான் வாங்குவாங்க. நல்லா இருப்போம் சார், எண்ணம் போல் வாழ்க்கை நல்லா இருக்கும். இது சொன்னதில் ஒரு இது ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. ஒன்றில் எங்கள் மச்சான் பையன் ஒருத்தங்கிறான், அறந்த வாழுது. ஃபோன் பண்ணாப்புல, மாமா நல்லா கறியா மாமா அப்படின்னேன். அவன் நல்லா இருக்கிற மாமா, என்னடா படிக்கிற, ஸ்கூலுக்கு போய் வந்துட்டேன் அப்படின்னேன். போய் வந்துட்டேன் மாமா. சாப்பிட்டாடா? சாப்பிட்டேன். நீ வந்து அவனுக்கு வயசு 18 பார்த்தோன்னா ஒரு 3 வயசு தான் இருக்கும். இந்த பசங்கிட்ட பேசக்கூட முடியாது. பெருசாகி பெருசாக என்னடா பண்ண போகிறேன்னு நான் கேட்டேன். ஒன்றும் இல்லை மாமா, நான் பெருசாகி கல்யாணம் பண்ணின்னு அப்பா போகிறேன்னு கேட்குது. இப்போ இருக்கிற வார்த்தைக்கு இது பேச போது பார், பேச வார்த்தை பேசும்போது பார் எப்படியா, நான் பெரியவனாகி கல்யாணம் பண்ணிக்கின்னு நான் அப்பாவை போகிறேன் மாமான்றான். என்ன சொல்லுவேன், வாயை கொடுக்க முடியாதுன்னு கேட்டேன். எங்களுக்கு சிரிப்பு வருதா, ஏன்டா இப்படி பேசுறேன், சிரிப்பு பார்த்தா கோவம் தான் தெரியும். அந்தமாரி இந்த பசங்களுக்கு வந்து அந்த பேசுகிற வார்த்தைங்க வந்து நல்ல நல்ல வார்த்தையெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும்.
நம்ம அப்பா அம்மா என்ன பேசணுமோ அதான் வார்த்தை. டேய், என்னடா இப்படி பேசுகிற? ஆமாம், நீ எப்படி ஆன? கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்களுக்கு பெற்றுக்கல அப்படின்னு அது என்ன கேட்குது? அப்படி இருக்குது காலம். நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ தான் போவோம்னு சொல்லிட்டு ஒரு பொருள் எடுத்து போயிட்டு இந்த வண்டி வாங்கி போகிறான்னா, சரவணன் எடுத்து போனால் நல்லா இருக்குது அப்படின்ற வார்த்தை மட்டும் போனாங்க போய் ஏமாந்துட்டு அந்த வார்த்தை கூடாதுங்க. அதனால் ஒன்று சொல்கிறேங்க, எந்த கஸ்டமர் கார் வாங்கினா கூட எனக்கு தெரிஞ்சா கூட, எனக்கு சின்ன வயசாக தான் அவங்களுக்கு கேட்டு தெரிஞ்சு ஒரு பொருள் எடுங்க. காருன்றது இல்லை சார், ஒரு வீடு வாங்கினாலோ, ஒரு நகை வாங்கினாலோ, ஒரு காலி மனை வாங்கினாலோ, எதுவாக இருந்தாலும் நான் தான் பெரிய ஆள், எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு ஆஹா ஓஹோ நான் சூப்பரான ஆள், எனக்கு எல்லாம் தெரியுன்றதெல்லாம் வேஸ்ட்டு. என்னோட வயசு சின்ன நான் கேட்பேன், உண்மைங்க அது, நான் கேட்பேன். நான் இந்த வீடு இவ்வளோ போகும்னா, இந்த இடம் இவ்வளோ போகும்னா, இந்த கார் இவ்வளோ போகும்னா, என்னை விட சின்ன வயசாக இருந்தால் நான் அவங்களுக்கு கேட்பேன். நான் அவங்களுக்கு தெரியும் எல்லாருமே. கூட வந்து வீடியோ எடுக்குது. மணல் பக்கத்தில் இருந்துச்சு பாரு, அது ஓடிச்சு. அதுக்கு ஒரு ஆசை பொழுது வீடியோ எடுக்கணும் பொழுது. அதனால் எண்ணம் போல் வாழ்க்கை நல்லா இருப்போம். விடுங்க சார், நல்லதோ கெட்டதோ, மனசை எதனா தப்பு தவறு சொல்லியிருந்தாக்கா என்னை மன்னிச்சு ஏற்றுங்க. எனக்கு நீங்களும் முக்கியம் தான். ஏன்னா அவங்க ஒத்து வந்து வண்டி வரவங்களும் முக்கியம் தான், வாங்கி போகிறவங்களும் முக்கியம் தான். ரெண்டு பேரும் சமமாக இல்லை. ஒன்றும் இல்லை, எனக்கு 2 நாள் டைம் கொடுங்க பணத்துக்கு, அந்த வசூல் பண்ணி கொடுத்துட்றேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். எப்படியே வணக்கம், இதுதான் நல்லாயிருக்கும். வணக்கம்.